என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் முடிந்த பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். இந்த போட்டோல இருக்கிற இந்த இரு நபர்களையும் பாருங்கள் அன்பு உறவுகளே. இவர்கள் இருவருமே ஓரளவிற்கு அறிந்த முகங்கள் தான். சமூக வலைதளங்களில் பயணிக்கின்ற நண்பர்களுக்கு அறிந்த முகங்கள் தான். இவர் பேர் வந்துட்டு ஜீவ சகாப்தன். இவர் வந்துட்டு ஒரு யூடியூபர். ஒரு காலத்துல இமயம் டிவி என்று ஒன்று இருந்தது. இப்பொழுது இருக்கிறதா இல்லையா என்று எனக்கு தெரியாது. இமயம் டிவி, அந்த இமயம் டிவியில இவர் வந்துட்டு ஒரு நெறியாளராக இருந்தவர் ஜீவ சகாப்தன். இவர் வந்துட்டு ஒரு திராவிடத்தின் சொம்பு. இவர் திராவிடத்தினுடைய சொம்பு, திராவிடத்தினுடைய கொத்தடிமை இவர். அதே போன்று எதிரில் இருக்கின்ற நபரை பாருங்க. இவர் பேர் வந்துட்டு பிஸ்மி. இவர் வந்துட்டு ஒரு பத்திரிகையாளர் என்ற போர்வையில திராவிடத்திற்கு சொம்படிக்கின்ற ஒரு கொத்தடிமை. இந்த இரண்டு திராவிட கொத்தடிமைகளும் சேர்ந்து வந்து ஒரு நேர்காணல் செய்யறாங்க ஜீவா டுடே அப்படிங்கிற ஜீவ சகாப்தனுடைய வலை ஒளியில. இந்த இரு நபர்களும் எதை பற்றின நேர்காணல் பண்றாங்க அப்படின்னா, விஜய் வந்துட்டு அரசியலுக்கு வராரு. விஜயுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில போட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நாமும் அந்த தகவலை அறிஞ்சிருக்கிறோம். விஜய் அவர்கள் வந்துட்டு மாநாடு நடத்துவதற்கு சேலத்திலையும் மதுரையிலையும் இடம் கேட்டிருக்கிறார். ஆனா தமிழக அரசு வந்துட்டு சேலத்துல மதுரையில இந்த இரண்டு இடங்களிலும் விஜய்க்கு வந்துட்டு இடம் கொடுக்க மறுக்கிறது. பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா, விக்கிரவாண்டியில மாநாடு நடத்துவதற்கு விஜய் வந்துட்டு கோருகிறார். இப்பொழுது விக்கிரவாண்டியில மாநாடு நடத்துவதற்கு விஜய்க்கு இடம் கொடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது இரண்டு தினங்களுக்கு முன்பு. அதை அடிப்படையாக வைத்து இவர்கள் ஒரு விவாதத்தை நடத்துறாங்க. இப்பொழுது சமீபத்தில் விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் நடந்தது. அதிமுக அந்த தேர்தலில் போட்டியிடல. ஆளும் கட்சியான திமுக போட்டியிட்டது, பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டது, நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டது. திமுக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளுக்கு மேலேயே பெற்று வெற்றி பெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகளை அந்த இடத்துல பெற்றது. நாம் தமிழர் கட்சி பத்தாயிரம் வாக்குகளை பெற்றது. இப்பொழுது பிரச்சனை என்ன அப்படின்னா, விஜய் வந்துட்டு வன்னியர்களை குறிவைத்து தான் விக்கிரவாண்டியில மாநாடை போடுறாரு. விஜய் அரசியலுக்கு வந்தா பாட்டாளி மக்கள் கட்சி காலி ஆயிடுமா அப்படின்னு ஒரு கேள்வியை ஜீவ சகாப்தன் பிஸ்மி கிட்ட வைக்கிறார்.
பாட்டாளி மக்கள் கட்சி காலி பண்றதுல எவ்வளவு ஒரு சந்தோஷம். ஜீவ சகாப்தன் முகத்துல பாட்டாளி மக்கள் கட்சியை காலி பண்றதுல எவ்வளவு ஒரு சந்தோஷம். அதே போல பிஸ்மிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியே காலி பண்றதுல அவ்வளவு ஒரு சந்தோஷம். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட அந்த காணொலிய ஒரு நிமிஷம் கேட்கலாம் வாங்க.
இந்த வட தமிழக மக்களை குறி வைக்கணுங்கிறது விஜய் விஜயனுடைய நோக்கமா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதே நேரம் இப்ப நீங்க சொன்னதின் அடிப்படையில் ஒரு கருத்து சொல்லணும் அப்படின்னா, நிச்சயமாக வட தமிழகத்தில் விஜய் வந்து கவனம் செலுத்துவது வந்து அவருக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். ஏன்னா நம் நாட்டிலிருந்து பாஜகவை அகற்றுவது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து பாமகவை அகற்ற வேண்டியதும் ஒவ்வொரு கட்சியினுடைய சமூக கடமையா நான் நினைக்கிறேன். அதனால விஜய் ஒருவேளை கட்சி தொடங்கி வட தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை குவித்தால் நான் தனிப்பட்ட முறையில் ஒரு மகிழ்ச்சி அடைவேன். என்ன காரணம் அப்படின்னா, சாதி கட்சிகள் இந்த மண்ணில் இருந்து அகற்றப்பட வேண்டும். அதற்கு விஜயினுடைய கட்சி ஒரு கருவியாக அமையும் பட்சம் நமக்கு நிச்சயமாக மகிழ்ச்சி.
ஜோசிய மாதிரி சொல்லல. ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்த் மதுரை மண்ணின் மைந்தர் என்று எல்லாராலும் கொண்டாடப்படுகிற ஒருவர் வந்து வட தமிழகத்துல போய் நின்றுதான் ஜெயிச்சாரு. எனக்கு தெரிஞ்சு அவரு திருச்சிக்கு வடக்கு அங்க வட வட தமிழகத்தை தாண்டி தஞ்சாவூர் திருச்சி கூட வரல, அங்கேயே தான் அவருடைய பெல்ட்டை உறுதி செஞ்சுக்கிட்டாரு. நீங்க சொன்ன மாதிரி இப்பயும் அவருக்கு செல்வாக்கான பகுதி அவர் பிறந்த மதுரையை விருதுநகரை விட வட தமிழகத்தில் தான் அவருக்கான செல்வாக்கு உண்டு. நீங்க கரெக்டா சொன்னீங்க, வெறும் வன்னியர் மட்டும் இல்ல ஆதி திராவிடர்களும் அங்க விரும்புறாங்க அப்படின்னு.
இந்த காணொலியை கேட்டீர்களா அன்பு உறவுகளே? பிஸ்மி அவர்களுக்கு தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியை விஜய் காலி பண்ணா மிக்க மகிழ்ச்சியாம். தனிப்பட்ட முறையில ரொம்ப சந்தோஷப்படுவாராம் பிஸ்மி. பாட்டாளி மக்கள் கட்சியை போன்ற சாதி கட்சிகள்லாம் தமிழ்நாட்டில் ஒழிக்கப்பட வேண்டியதாம். திமுக போன்ற சாதி கட்சிகளையும் அதிமுக போன்ற சாதி கட்சிகளையும் தமிழ்நாட்டில் வளர்த்ததாலதான் பாமக போன்ற சமூக நீதி கட்சிகள் இங்கு உங்க கண்ணுல சாதி கட்சியாக தெரிகிறது. திமுக போன்ற மிக கொடிய ஒரு சாதி கட்சி தமிழ்நாட்டில் இருக்குதா? இந்திய அளவிலேயே இருக்குதானா? இல்ல. தமிழ்நாட்டில் இரு சமூகங்களுக்கு சாதி சண்டையை உருவாக்குகின்ற கட்சி இந்த திமுக போன்ற சாதி கட்சிகள் தான். திமுக சமூக நீதி கட்சி என்ற போர்வையில உண்மையான சாதி அரசியலை செய்கின்ற இயக்கம் திமுக. உன்னை போன்ற பிஸ்மியை போன்ற ஜீவ சகாப்தனை போன்ற சாதி வெறியர்களை எல்லாம் உருவாக்கிய இயக்கம் திமுக. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை சாதி கட்சியாக உருவாக்கியது இந்த திமுக தான். பாட்டாளி மக்கள் கட்சி சாதி கட்சி அல்ல, அது ஒரு சமூக நீதி கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல உருவான வன்னியர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல சாலை மறியல் போராட்டத்தை நடத்துகின்ற அளவிற்கு அந்த சங்கத்தை கொண்டு வந்தது திமுக, அதிமுக போன்ற மிகப்பெரிய சாதி கட்சிகள்.
தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மையான சமூகம், தமிழ்நாட்டை ஆள தகுதியுடைய ஒரு சமூகம், அந்த சமூகத்தின் மக்களை அடிமைப்படுத்தியது இந்த சாதி கட்சிகள். அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறி வர வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தது மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயா அதிமுக திமுக போன்ற இந்த இரண்டு கட்சிகளும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் இந்த இரண்டு கட்சிகளும் இந்த பெரும்பான்மை சமூகத்தை ஒடுக்கிய காரணத்தினால, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடப்பங்கீட்டை கொடுக்க மறுத்ததின் காரணத்தினாலதான் அந்த பெரும் சமுதாயத்தின் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. உங்களுக்கு இந்த அரசுகள் இழைக்கப்படுகின்ற அநீதிகள் இவ்வளவு என்று அந்த மக்களுக்கு தெரியல. அந்த வன்னிய சமூகத்து மக்களுக்கு தெரிய வைத்து அதை புரிய வைத்து அதன் பிறகு அவர்களை போராட்ட களத்திற்கு அழைத்து வந்து போராடிய பொழுது எம்ஜிஆரினுடைய அரசு உரிமைக்காக போராடிய இருபத்தி ஒரு பேரை சுட்டு வீழ்த்திய இந்த சாதி கட்சிகளை எதிர்த்து தான் மருத்துவர் ஐயா என்ற இந்த மாமனிதர் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சியே தொடங்குகிறார். இந்த சாதி கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த பெரும்பான்மை சமூகத்தை ஒடுக்கவில்லை என்றால், அவர்களுக்கான உரிமையை சரியாக விகிதாச்சார அடிப்படையில் கொடுத்திருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மண்ணில் உருவாக வேண்டிய அவசியம் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி எதற்கு இந்த மண்ணில் தோன்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது? உங்களை போன்ற சாதி வெறியர்களால் உருவானதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. இதில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை வன்னியர்களுக்கு இங்க நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். ஜீவ சகாப்தம் சொல்றான், விஜயகாந்த் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி காலி பண்ணதுல விஜயகாந்த் முக்கிய பங்காற்றினார். அதை நான் மறுக்கல. உண்மையிலேயே விஜயகாந்த் அவர்கள் விருத்தாச்சலத்தில் நின்று பாட்டாளி மக்கள் கட்சி வீழ்த்தி தான் அவர் வெற்றி பெற்றார். அதே போல விஜயகாந்த் ரிஷிவந்தியம் தொகுதியில் வெற்றி பெற்றதும் கூட பாமகவினுடைய பெல்ட்டில் தான் அவர் நின்று வெற்றி பெற்றார். நான் அதை மறுக்கல. பாமகவை வீழ்த்தி விஜயகாந்த் வெற்றி பெற்றார், அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த தொகுதியில் பாமகவை வீழ்த்தி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனா பாமகவை தமிழ்நாட்டில் இதுவரையில் யாராலையும் வீழ்த்தவே முடியல. திமுக அதிமுக இந்த இரு பெரும் கட்சிகளின் இலக்கு என்ன அப்படின்னா பாமகவை ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் காலி பண்ணணும். இது இவர்களுடைய இலக்கு. பாமகவை இங்கிருந்து காலி பண்ணிட்டா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வேற எதிரி இல்லை, மூன்றாவதாக ஒரு எதிரி இல்லை. ஏன்னா திமுக அரசியல் எப்படி செய்தாங்க? ஒண்ணு அதிமுக, அதிமுக தோத்தா திமுக, திமுக தோத்தா அதிமுக. நம்ம ரெண்டு பேரையும் தவிர்த்து இங்க நமக்கு எதிரி வேற யாரும் இல்லைன்னு இவங்க நினைச்சாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பித்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தனியாக போட்டியிட்டு தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. பண்ருட்டி தொகுதியில இப்பொழுது இருக்கின்ற பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களை முதன்முறையாக வெற்றி பெற வைத்து சட்டமன்றத்திற்குள்ள அனுப்பியது பாட்டாளி மக்கள் கட்சி. அப்பொழுதே திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் பாமக என்ற ஒரு மிகப்பெரிய எதிரி இந்த மண்ணில் உருவாவதற்கு நாமே காரணம் ஆயிட்டோம் அப்படின்னு திமுகவும் அதிமுகவும் அப்பொழுதே அறிந்து கொண்டார்கள். ஆனால் அதன் பிறகு திமுகவும் அதிமுகவும் திரைமறைவுல பாமகவை முடிப்பதற்கான அத்தனை வேலையை செஞ்சாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையில திமுகவும் அதிமுகவும் போடுகின்ற எந்த திட்டமும் பாமகவுக்கு முன்பு பலிக்கல. பாமக எப்படியாவது அவருடைய வாக்கு வங்கியை சிதைச்சிடலான்னு எவ்வளவோ போராடுறாங்க. என்னைக்கு வரைக்கும் அதுல அவங்களால கை வைக்கவே முடியல. என்ன இருபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டாங்க அதிமுக கூட்டணியில, அதில் ஐந்து இடங்களில் தான் பாமக வெற்றி பெற்றது. ஆனால் குறைந்தது ஒரு பத்திலிருந்து பதினைந்து இடங்கள் வெற்றி பெற்றிருந்தால் வாக்கு வங்கி இன்னும் சற்று உயர்ந்திருக்கும். ஆனாலும் கூட ஐந்து விழுக்காடு வாக்கை பாமக இழக்கவே இல்லை. அதே போல நடந்து முடிந்த பாராளுமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி பத்து இடங்கள்ல போட்டியிட்டும் கூட ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறவில்லை என்றாலும் அவர்களுடைய வாக்கு வங்கி அவர்கள் இழக்கவே இல்லை. இப்பொழுதும் அவர்களுக்கான வாக்கு வங்கி அவர்களிடம் நிரந்தரமாக இருக்கிறது. அந்த வாக்கு வங்கியில திமுகவோ அதிமுகவோ கை வைக்கவே முடியல. புரியுதா? இதுதான் பாமக. விஜயகாந்த் வந்துட்டு எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கினாரு. அதே விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல எதிர்கட்சி தலைவராக வரும்பொழுது பனிரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கினாரு அதிமுக கூட்டணியில. ஆனா இன்றைக்கு விஜயகாந்துடைய ஓட்டு வங்கி என்ன, இரண்டு விழுக்காட்டுக்கு கீழே வந்துருச்சு. பாமகவை உங்களால் அந்த மாதிரி எல்லாம் நீங்களால செய்ய முடியாது. அப்படிப்பட்ட இயக்கம் பாமக இல்லை. இன்றைக்கும் நான் வன்னியர் சமூகத்து மக்களுக்கு தெளிவா ஒன்றை கூறிக்கொள்ளுகிறேன். அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் நாளைக்கு விஜய் கட்சி தொடங்கலாம், அஜித் கட்சி தொடங்கலாம், சூர்யா கட்சி தொடங்கலாம், யாரு வேணா கட்சி தொடங்கலாம். ஏனென்றால் இவர்களுக்கெல்லாம் அரசியல் ஆசை வருவது என்பது இயல்பு. இவங்களுக்கெல்லாம் எந்த கொள்கைகளோ கோட்பாடுகளோ லட்சியங்களோ எந்த இலக்குகளோ கிடையாது. இவர்களுடைய ஒரே இலக்கு தமிழ்நாட்டை நம்ம ஆட்சி செஞ்சிடணும், நம்மளுக்கு வந்து ரசிகர் செல்வாக்கு இருக்குது, அந்த செல்வாக்கை வைத்து நம்ம அரசியலுக்குள்ள நுழைஞ்சோம்னா நமக்கு மக்கள் வாக்களிச்சிருவாங்க, எம்ஜிஆர் மாதிரி நம்ம முதலமைச்சர் ஆயிடுவோம் அப்படின்ற கனவுகள் இவர்களுக்கு இருப்பது இயல்பு. ஏன்னா அது வந்துட்டு ஏற்கனவே இந்த திரைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் அரசியலுக்கு வந்து வந்து அந்த ஆசையை சினிமா காரணங்களுக்கு காட்டிட்டாங்க. அதனால நாளைக்கு விஜய் வரலாம், நாளைக்கு அஜித் வரலாம், அதன் பிறகு சூர்யா வரலாம், யாரு வேணா வரலாம். ஆனால் மக்கள் ஒன்றை மட்டும் தெளிவா புரிந்து கொள்ளணும், இவர்கள் யாரு அரசியலுக்கு வந்தாலும் தமிழ்நாட்டில் இனி சினிமாக்காரர்களுடைய அரசியல் ஈடுபடாது. அதற்கு காரணம் சமீபத்தில் கமலஹாசன். கமலஹாசனுடைய அரசியல் நகர்வு எப்படியாக இருந்தது? திமுகவை வெற்றி பெற வைப்பதற்கு அவர் அரசியல் கொள்ள வந்தார். அவருடைய வேலை முடிந்து விட்டது. திமுக ஆட்சிக்கு வந்துடுச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் திமுகவை வெற்றி பெற வைப்பதற்காக திமுகவிலேயே போய் சேர்ந்து அவருடைய கோவணத்தை அவர் அவுத்து போட்டார். அதனால அரசியல்ல நான் தோல்வி அடைந்ததை ஒப்புக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவணத்தை அவுத்து போட்டு கமலஹாசன் மீண்டும் போயிட்டு திராவிடத்தின் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டார். இதுதான் சினிமாக்காரருடைய அரசியல். இதுல விஜய் ஒன்றும் பெருசா எதையும் சாதிச்சுட்டு போறது இல்லை. விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள். அந்த ரசிகர்கள் யாருன்னா சினிமா ரசிகர்கள். அந்த சினிமா ரசிகர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க? என்ன அஞ்சு கோடி பேர் சினிமா ரசிகர்கள் இருக்க போறாங்க விஜய்க்கு? இல்ல மூணு கோடி பேருக்கு போறாங்க, ரெண்டு கோடி பேருக்கு போறாங்க, ஒரு கோடி பேர் இருக்கலாம். ஒரு கோடி பேர் ரசிகரா இருந்தாலும் கூட விஜய்க்கு அத்தனை பேரும் அத்தனை கட்சிகள் இருக்கிறான். விஜயை வந்துட்டு ஒரு சினிமா நடிகனாக பார்த்திருக்கிறார்களே தவிர விஜய் ஒரு அரசியல் தலைவனா இவங்க பார்க்கல. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது அப்படியான இயக்கம் அல்ல, அது ஒரு சமூக நீதி இயக்கம். பிஸ்மி நினைக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழ்நாட்டில் ஒழிச்சிட்டா சந்தோஷப்படுற ஆளு நானு முதலாளரா இருக்கலாம் அப்படின்னு நீ நினைக்கலாம். அது பிஸ்மியோட கனவில் வேண்டுமென்றால் நடக்கக்கூடுமே தவிர நினைவில் அப்படி ஒன்று நடக்க வாய்ப்பே இல்லை. காரணம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டு நீங்க நினைக்கிற மாதிரி கிள்ளுக்கிற இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இந்த மண்ணின் உரிமைக்காக உருவான இயக்கம். இந்த திராவிட கட்சிகளை அழிப்பதற்கு உருவான இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. திராவிட கட்சிகளுக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிகப்பெரிய எதிரி பாமக தான். அதுக்கு காரணம் என்னன்னா, பாமகவினுடைய கொள்கைகளும் கோட்பாடுகளும் இந்த மண்ணின் மக்களுக்கானது. திராவிட கட்சிகளின் கொள்கைகளும் கோட்பாடுகளும் தங்களுடைய சுய வாழ்க்கைக்கானது. அவர்கள் சுய வாழ்க்கை அரசியல்வாதிகள். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பாட்டாளிகளின் உரிமை குரல். புரியுதா? பிஸ்மி வந்துட்டு திமுகவிற்கு சொம்படிச்சு பழகி போனவன். அதே மாதிரி ஜீவ சகாப்தன் திமுகவுக்கு சொம்படிச்சு பழகி போனவன். நீங்க வந்துட்டு அங்க வாங்குற பிச்சை காசுக்காக வேலை செய்யறவங்க, நீங்க வந்துட்டு அங்க வாங்குற பிச்சை காசுக்காக ஓட்டு போடுறவனுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி பெறுகின்ற ஒவ்வொரு வாக்கும் யாருடைய காசுக்காகவும் வாக்களிக்கிறதுல, அவர்கள் தங்களுடைய லட்சியங்களுக்காக வாக்களிப்பவர்கள். அவர்களுக்கென்று ஒரு இலக்கு இருக்கிறது, அந்த இலக்கை அடைவதற்காக வாக்களிப்பவர்கள். அதனால பாமகவை வீழ்த்துகின்ற அளவுக்கு ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் உருவாகல. விஜய் வந்துட்டு நாளைக்கு கட்சி ஆரம்பிப்பாரு, நாளன்னைக்கு அவர் காணாம போயிடுவார். ஏனென்றால் இதுவரையில் பாட்டாளி மக்கள் கட்சி தோன்றிய பிறகு தமிழ்நாட்டில் தோன்றி மறைந்த கட்சிகள் ஏராளம். அதுல விஜய் ஒரு கட்சியாக இருந்துட்டு போகும், அவ்வளவுதானே தவிர விஜயெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஒரு ஆணியை பிடுங்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஆணியை பிடுங்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த ஆணியை அவங்க பார்த்து பிடுங்கிக்குவாங்க. விஜய்க்கெல்லாம் அந்த வேலை இல்லை. விஜய் வந்துட்டு அரசாங்கத்திற்கே வரி கட்டாத சம்பாதிச்சு பல ஆயிரம் கோடி வச்சுட்டு இருக்கிறாரு. அந்த கோடிகள் அங்க உள்ள இருக்கிறதுனால அவருக்குள்ள பதவி ஆசை வந்துடுச்சு, அவ்வளவுதான். இப்போ ஆந்திராவில் பவன் கல்யாண் வந்துட்டு ஒரு இருபத்தி ஒரு எம்எல்ஏவும் ஒரு ரெண்டு எம்பியும் ஜெயிச்சிருக்காரு இல்லையா, கூட்டணியில, பிஜேபி கூட்டணியில் நின்று. ஒருவேளை கூட்டணியில போயிட்டு பல நோட்டுகள் சில சீட்டுகள் கிடைத்து விட்டால் அதிர்ஷ்டமே தவிர, இல்லை என்றால் விஜயோட அரசியல் கட்சியும் கமலஹாசனுடைய கட்சி மாதிரி வந்த இடம் தெரியாமல் போயிடும், அவ்வளவுதான். பாமகவை காலி பண்ணணும்னு நினைச்சு அரசியலுக்கு வர்றவங்க யாருமே அவங்க தான் காணாம போய் நம்ம பார்த்துருக்கிறோமே தவிர பாமக அவங்களால யாராலையும் எதுவுமே செய்ய முடியல. பாமக என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு இயக்கம். ஏன்னா பாமக போன்ற இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தான் திமுக அதிமுக போன்ற இயக்கங்கள் வந்துட்டு கொஞ்சமாச்சும் அந்த வாழை சுருட்டி முடக்கி வச்சுட்டு இருக்குது. பாமக போன்ற இயக்கம் தமிழ்நாட்டில் இல்லைன்னா இவருடைய அராஜகத்தை இங்க கேள்வி கேட்கறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே அங்க போயிட்டு பல்லு வளர்க்குற எச்ச கலைங்க தான். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu Shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu Shanmugam YouTube channel ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான்.
இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.